தேனி மாவட்டம் சாமி. எங்களுக்கு நரிக்குறவர் மக்களுக்கு அரசாங்கம் பார்த்து எங்களுக்கு வீடு கொடுத்தாங்க ராஜா. நாங்க இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் இருக்க விட்டாங்க. அதுக்கு மேல இருக்க விட மாட்டேங்கிறாங்க. வர்றாங்க, நைட்டுக்கு வர்றாங்க, அடிக்கிறாங்க, துரத்துறாங்க. இங்க ஓடிப்போ, அங்க ஓடிப்போ, இருக்க விட மாட்டாங்க. அப்படி விட்டு நாங்க வியாபாரத்துக்கு போய் ஐயப்ப கோயில்ல ஒரு மாசம் எங்க இருந்து திரிஞ்சு திங்கிறதுக்கு போனாலும் விட மாட்டேங்கிறாங்க. எங்க ஜாமானெல்லாம் எடுத்துக்கிறாங்க. இருக்கிறது மிச்சம் மீதி எடுத்தாலும் எங்க கிட்ட கேமரா புடிச்சு எங்களுக்கே காமிக்கிறாங்க. நீங்க தான் திருடு பண்ணிட்டு போறேன்னு சொல்றாங்க. நாங்க எங்கதான் போய் வாழ்றது இதுக்கு மேல? ஊரு வியாபாரத்துக்கு போனாலும் தெருக்காட்டுல ஒரு இரநூறு முந்நூறு சம்பாதிச்சு திங்கலாம்னு போனா வீட்டுல வந்து பார்த்தா செட்டு பானை கூட காணும். இதுக்கு மேல கஞ்சி கூட குடிக்கிறது கூட எங்க கிட்ட வசதி இல்லை சாமி. நீங்களாம் பார்த்து எங்களுக்கு அந்த வீடு வாங்கி கொடுத்து எங்களுக்கு நல்ல முறை ஆக்கி விட்டா சரிதாங்க ஐயா.